நீ கூட வந்துடுறியா?
நீ அரை பவுனுன்னு உனக்கு சப்போர்ட் நான் பண்றேன். உங்க வீட்டுக்காரனே வந்தாலும் நீ டைரக்டா ஓபன் பண்ணலாம்.
பின்ன என்ன?
உங்க வீட்டுக்காரனை இழுத்து பிடிக்கிறது ஏன் வேலை.
சரி, நீ போய் மேலே போய் உட்காந்துக்கிறேன், வரேன் நான் போறேன். போ, வரேன் போ.
சுவாமி நாதா சொல்லுங்க.
ஏய் உன்னை பார்த்தவுடனே எப்படி தெரியுமா?
என்னை பார்த்தால் இந்த வனத்திலே
இந்த வனத்தில் இருக்கக்கூடியது
பார்த்தா
அழகா ஆடி சித்திரி கட்டிலே அம்மா
ஏய்
என்ன பண்றீங்க?
போயும் போய் இந்த கண்டாரவன் போயிட்டு வந்து அந்த மாதிரி
என்ன உனக்கு முன்னாடி ஒரு சவுண்ட் ஆகுது?
இதுதான் சிவபூஜையில கரண்ட் நுழையிறதுன்றது.
ஏ
அத்தான் இப்பதான் ஆசையா கட்டிப்பிடியா கிட்ட போனோம்.
உனக்கு அரைப்போ வேணுமா வேணாவா?
உனக்கு அரை பவுன் வேணுமாடா?
வேணும்.
அப்ப கம்முனு போய் உட்காரு போ.
இந்த அரை பவுன் நீ அடக்கடுத்தப்பா வேற அளவு பாரு.
தாயாளி மகனே,
எப்ப கூப்பிட்டாலும் நீ அரை பவுனு கூப்பிடு.
நான் கூப்பிடுறேன் போ. அரை பவுனு நீ போடி பவுனு.
வாங்க, நீ வச்சிருக்கிற ஆள் எனக்கு தெரியும்.
யா
ஆனா உங்க வீட்டுக்காரங்க நான் சொல்ல மாட்டேன்.
நீ போடா அரை பவுனு.
அந்த சித்திரை கட்டிலே
என்னடா ரெண்டு போறது
ஆமா
நாம ரெண்டு பேரும் கொஞ்சி விளையாட வேண்டும்.
போயிட்டாங்க.
இந்த பல்லு எப்படி பத்தியா?
அப்படியா? எப்படிங்க?
இவ்வளவு இவ்வளவு அழகு இவ்வளவு அழகு பாரு. இது மாதிரி பொண்டாடி கல்யாணம் பண்ணக்கூடாது.
அடி பச்சரிசி பல்லானைக்கு பாலம் போல
நரம்பே ஒரே குஞ்சில வீட்டு படுத்திருந்தானா எனக்கு இடுப்புல இருக்கிற நரம்பு குஞ்சுதவன்.
இங்க வாங்க கிட்டவா அரை பவுனே.
ஏன் ஏன்
இடுப்பு நரம்பு குஞ்சிச்சுன்னா பழுக்கா தோசை நீ காய் வச்சு நீ அப்படியே அந்த இடுப்பு மேல அது மாதிரி வைப்பாரு, டக்குன்னு ரெடி ஆகும்.
தோசை மேல அப்படியா? அரை பவுன் தவறாது போட்டுருவியா?
நான் அரை பவுன் போறேன்னா போடா
போடி அரை பவுனு.
ஐயோ, அந்த அரை பவுனே எனக்கு கண்ணு மறைக்குதே.
சொல்லுங்க.
அப்படி அடி பச்சரிசி பல்லாலைக்கு இந்த பவளம் போடு உதட்டலைக்கு அப்படியே நம்ம ரெண்டு பேரும்
பல்லழகி உலகழகி. ஐயோ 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 மாமா, ஏங்க ஏங்க உங்களை பார்த்த உடனே எனக்கு எப்படிலாம் சொல்ல தெரியுமா?
மகம். உனக்கு எப்படி என்னை பார்த்தா எப்படி எப்படி சொல்லு?
மன்னா, வெள்ளிக்கிழமை அமர்ந்த யோகோ கண்ணாலா. ஐயா, அதுக்குதானே காத்திருந்தேன் வெகு நாளா. ஐயா, உலகத்திலே ஒரு புதுமை, நான் உனக்கென பிறந்தது பதுமை. இந்த உலகத்திலே ஒரு புதுமை, நான் உனக்கென பிறந்தது பதுமை. ஆனால் கேளுங்களே மன்னா,
பெண்ண
இந்த உலகத்திலே எத்தனையோ புதுமைகள் இருக்கிறது.
என்னங்க மர பொருளுக்குது அப்படியே பேசுங்க.
புதுமை இருக்க.
எண்ணி நாவாடி விட்டாங்க அப்படி சொல்லுங்க ரெண்டு பேரும். இல்லை எண்ணி அங்கே நாவாடி விட்டுருவோம் ரெண்டு பேரும் பழக்கம் பையனுக்கு தான் தெரியுங்க.
ஏங்க, இந்த அந்த பையனுக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சு.
ஆமா.
அவனே கண்டு நாம பயப்படணும்.
நீனும் கொஞ்சம் அப்படியே என்ன ஒன்று நைஸ் பண்ணுங்க அவனை, அப்பதான் அங்க எதுவும் போவாது.
ஓ அப்படின்றியா?
மகாராஜா வாங்க, எல்லாம் உனக்கு விஷயம் பூரா தெரியும்.
நீ வந்துட்டியா? சரி, தெரிஞ்சுத்தானே?
என்ன உன்னங்கிட்ட சொல்லாதுக்குன்னு நீ ஏதாவது முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணு.
தெரிஞ்சாலும் எங்க அண்ணங்கிட்ட சொன்னாதுக்குன்னா உனக்கு இங்க இங்க உனக்கு சொல்லிட்டாங்களா?
அரை பவுனு கால் பவுனு. அரை பவுனு.
இந்த 5 விரலுக்கு இது பாரு, இந்த 5 விரலுக்கும் காலு பவுன்ல போற அந்த 5 விரலுக்கு நெகி.
ஆ ஆ அங்கே அரை பவுனு, இங்கே கால் பவுனு, ரெண்டும் சேர்த்தனா மொக்கா பவுனு.
இது வந்து எங்க அண்ணன் சொல்லக்கூடாது.
இன்னையிலேருந்து என்னை மொக்கா பவுனுன்னு கூப்பிடு.
நீ மொக்கா பவுன்னு சொன்னா வந்துரு.
ஆ ரைட். இனிமேல் இஷ்டத்துக்கு நீ பகல்லே பண்ணுங்க, ராத்திரியில் பண்ணாது, இருட்டில் நெப் தெரியாது.
ஏய் ஏய், எனக்கு எப்படி தெரியுமா தெரியுமா?
சுவாமி, ஏன் எப்படி
எனக்கு எப்படி தெரியுமா?
நீ வந்து பயம் தெரிஞ்சு போச்சு,
இருக்கு?
எங்களுக்கு 2 பேருக்கும்
ஆ
பயம் தெரிஞ்சு போச்சு,
இவனுக்கு மொக்கா பவுன் கொடுத்த உடனே
ஆ
பயம் தெரிஞ்சு போச்சு.
இவன் சூத்த முன் கம்முன்னு ஆயிட்டான்.
ஆமாங்க,
இனிமேலுக்கு நம்ம எங்கனாலும் போகலாம், பைக்கில் போகலாம், எங்கனாலும் நாம போகலாம், நம்மளை கேட்கறதுக்கு யாருமே கிடையாது.
ஆமா. எங்கனாலும் போயிரு, கம்முனுக்கு வாங்கன்ற அத்தா என்னை
ஆ யாரு இந்த முன்னே பார்த்தா
அடி காம பசி யாக்குதடி கண்கள் ரெண்டு சொல்லுதடி.
ஏய், நீ சொன்ன உடனே எனக்கு காம பசி எனக்கு ஆகுது, என் மோகத்தை தீர்த்தனும்.
நாதா ஏங்க? ஆ மாமா. ஆ
ஓ
ஏ முக்கா பவுனி.
மகாராஜா, ஐயோ ரெண்டு சேர்ந்தாலும் முக்கா பொண்ணு ஒரே பேரு.
அரை பவுனு.
இப்ப எப்படி தெரியுமா?
உங்க தத்திரமெல்லாம் ஒன்னும் அடங்கலையுமே.
ஒண்ணு என்ன பண்ணாலும் உனக்கு உனக்கு கொஞ்சம் சேர்த்து கொடுத்துட்றேன்.
ஆ இல்லை வேணாம், அதே போதும். அதுக்கு மேல் மட்டும் தான் மரியாதைக்கு.
போதுன்றியா?
அது முக்கால், அரை முக்கால்.
வேணான்றியா?
பவுனு முக்கா பவுனு.
முக்கால்
ஆ நீ பண்ணுங்க.
நீ போ, நான் வரம்போ.
நீ போ.
ரைட் பண்ணு.
ஏங்க இங்க பாரு,
இங்க பார். அப்படி எனக்கு காம பசி ஆகிறது, என் கண்கள் ரெண்டா சோறுகிறது.
ஆகிறது. ஆமா
அந்த மோகத்தை தீர்ப்பது உண்டானால் நாம ரெண்டு பேரும் இந்த காலோட கால் பின்னி கட்டி முத்தம் கொடுத்து நம்ம காமத்தை தீர்த்துக்கணும் இந்த பிருந்தாவனத்தில்.
ஆமா. மாமா, எத்தனை நாளைக்கு இப்படியே வனந்தனிலேயே கண்டு நாம எப்படி நாம வாழ்வது சொல்லு?
ஐயா சொல்லு.
இந்த ஒரு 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 ஆடவனை மனதார நினைத்தால் மட்டும்தான் அவங்ககிட்ட வாழ முடியும்.
ஓ ஆமா.
கட்டணம் ஒருத்தன், நான் வாழ்றது ஒரு ஆளுக்கிட்டியா கம்முனு அது இது கழுத்தி வச்சுட்டு வந்துடலான்னு நினைக்கிறோம்.
ஓ எனக்கிட்ட ஆ முன் வந்த கூட விட மாட்டேன்.
உன்கிட்ட தான் வந்துடலான்னு நினைக்கிறேன்.
ஆ சரி.
ஆனா ஒரு வேளை இப்படி வந்துட்டா என்ன நிலைமை ஆகும் அப்படின்னு யோசிக்க தோணுது.
ஆ யா ஆ என்னாச்சு? ஓ உனக்கு
நான் தினம் தினம் ஒவ்வொரு பொய்ய சொல்றதா இருக்குது.
இப்ப என்ன போய் சொல்லிட்டு வந்த?
அந்த மாமா, நீ என்ன அழகா இருக்கிற,
ஆ ஆமா பெண், என்னோட அழகு நல்ல அழகு.
உன் வீரம் எப்படி.
ஆமா.
ஆனா அந்த வாக்கடாங்குதி ஒருத்தன் கரம் மாமா, உங்க ஒன்னங்கிறான் பாரு.
ஆணிக்காலம். ஆணிக்காலம்.
ஆணிக்காலம்,
ஓ
வாத காலம், ஆணிக்காலம், இறம் மேல உக்காந்துன்னு எப்பா பாரு நான் ஆச்சு புரியுதான் ஆச்சு.
ம் ஆ
அவன் மூஞ்சி ஆகலாம் கரிசட்டி ஆட்டம்.
ம்
நீனே சொல்லும்மா கேடியா பெரியாயா, நீனே சொல்லு.
ஆமாப்பா ஆமா ஆமா.
இப்படியாப்பட்ட மனுஷனை விட்டு வரதுக்கா ஏனாத்துக்கு அது நான் கேட்குவான். ஏடியா நல்லா இல்லையா எங்க மாமா சொல்லு பார்க்கலாம்.
எடுத்து சொல்லு எந்த
இப்படியாப்பட்ட மனுஷனை விட்டு அந்த ஓகவா தயாரிச்சு வச்சுக்கிறதான்னு கேட்கறேன் நான். பொண்ணு வந்து கையில் அவருக்கு எப்படி தெரியாம பொண்ணுக்கு தான் அவருக்கு இப்படியாப்பட்ட மனுஷன் எப்படிங்கிறாரு. பாரு, அத்தை எங்க பெரியம்மான்றது உள்ள வாழ்ட்டுன்னு நினைக்கிறது என்ன?
ம் யா
ஏங்க அது மாதிரி எத்தனை நாளைக்கு நான் எத்தனைகள் பொய்யை உரைத்து விட்டு இந்த வனதனியிலே வந்து இருவரும் சந்தித்து பேசிவிட்டு மீண்டும் அரண்மனை போனால் உங்கள் ஞாபகமாகவே இருக்கிறது.
ஆ வா. ஆமா போனா ஓ நம்ம ரெண்டு பேரும் ஞாபகமா இருக்குது.
உங்கப்பா ஏங்க சத்தியமா நீ எப்படி நினைச்சுக்கா, இன்ன வரையும் கல்யாணம் இப்ப கல்யாணம் பண்ண நாள் முதல்ல தொட்டு தாலி கட்டினது மட்டும் தான் உங்க அண்ணன்.
எனக்கும் என் உன்னு விட்டு போய் ஆகுதா? யா யா ஆ ஆ
அன்னைக்குதான் என் மேல கைப்பட்டுச்சு.
ஆமா.
ஆனா இந்நாள் வரையும் அந்த மனுஷனை கிட்ட கூட சேர்த்துக்க மாட்டேன் மாமா.
ஆ மாமா ஆமா.
சத்தியமா மாமா, உன்னை தவிர அவன் கிட்ட வந்தாவே எனக்கு விட விடன்னு வந்துருது.
சரி சரி.
என்ன நான் ஏங்க இந்த
அதனால ஆ இந்த கானகத்தில்
இருந்தாலும் இந்த கானகத்திலே நான் ஒண்ணு கேட்கிறேன் செய்யுங்களா?
ஏய் வர்ற இவளுக்கு என்னது என்னது?